Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். காவாலைய்யா நு காவாலைய்யா பாடியது மட்டுமின்றி திடீரென்று மேடையில் டான்ஸ் ஆடிய சீமான். Nam Tamizhar கட்சி சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் திடீரென காவாலைய்யா என்று பாடி டான்ஸ் ஆடிய சம்பவம் நடந்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் Nam Tamizhar கட்சி சார்பில் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் பேசிய சீமான் திமுகவை கடுமையாக விமர்சித்து பேசினார். அங்கு பேசிய அவர், இது கொள்கையால் சேர்ந்த கூட்டம். நான் என்ன குத்து பாடல்களை போட்டா கூட்டத்தை கூட்டுகிறேன். மாநாட்டில் போய் வானு காவாலைய்யா காவாலைய்யா என்று பாடலை போட்டு ஆட்டம் போடுகிறார்கள் என்று சொன்னதோடு மட்டுமில்லாமல் மேடையிலேயே 2 ஸ்டெப் டான்ஸும் ஆடினார். தொடர்ந்து பேசிய அவர், கூட்டம் நடக்கும் போது கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்பதற்காக காவாலைய்யா காவாலைய்யா ரா ரா என்று பாடல் போடுகிறார்கள். அங்குள்ள மக்கள் போ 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 என்று சொல்லிவிடுகிறார்கள். அடுத்து அவர்கள் மேடையில் பேசும் பொழுது மது சூது என்று இருக்கிறார்கள். இதையெல்லாம் ஒழிக்க வேண்டும் என்பதற்காகவே இங்கு நான் வந்துள்ளேன். அதை சொன்னால் மதுக்கடைகளை எப்படி ஒழிக்க முடியும் என கேட்கிறார்கள். எப்படி என்று கேட்டால், ஆட்சியை ஒரு முறை கொடுத்து பாருங்கள், 5 வருடம் கொடுத்து பாருங்கள், என்ன செய்கிறேன் என்று அப்போது தெரியும். போதும் என்று நாம் சொல்வது சோற்றிலும் கள்ளு குடிக்கும் போது மட்டும்தான். எவ்வளவு பெரிய குடிகாரனாக இருந்தாலும் 2 லிட்டருக்கு மேல் குடிக்க முடியாது. 200 ரூபாய் சம்பாதிக்கும் நபராக இருந்தாலும் அவர்களுக்கு கல்தான் சரியாக இருக்கும். குடும்பத்தை நடத்தவும் அவர்களுக்காக காசு இருக்கும். ஆனால் இப்பொழுது எவ்வளவு குடித்தாலும் பத்தல என்கிறார்கள். வீட்டிற்கு போக காசு இல்லாத அளவிற்கு குடிக்கிறார்கள். குடிக்க காசு இல்லை என்றால் மனைவியின் தாலியை அறுத்து விடுகிறார்கள். தேர்தல் சமயத்தில் ஒவ்வொரு வீட்டிற்கும் அதை கொடுக்கிறேன், இதை கொடுக்கிறேன் என்கிறார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு காதில் பஞ்சை வைத்துக் கொண்டு செல்கிறார்கள். கூட்டுறவு கடனை ரத்து செய்கிறோம், நகை கடனை ரத்து செய்கிறோம் என்கிறார்கள். அதையெல்லாம் ஏன் செய்யவில்லை? இவர்கள் நாம் கேட்கும் எதையும் செய்ய மாட்டார்கள். தேவையில்லாத விஷயங்களைத்தான் செய்வார்கள். சிஎஸ்கே தமிழ்நாட்டின் அணி என்கிறார்கள். ஆனால் அந்த அணியில் தமிழர்கள் யாருமே இல்லை. அதற்காக வருத்தம் வேண்டாம். Nam Tamizhar கட்சி ஆட்சிக்கு வந்தால் 11 பேரும் தமிழர்கள்தான் என்ற நிலையில் இருக்கும். நானும் வந்து ஆடுவேன். நாங்கள் மோடிக்கும் ஈடிக்கும் அஞ்ச மாட்டோம் என்று கூறிய தந்தையையும் ஏன் அவர் அங்கு கூட்டி வருகிறார்? இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலத்தில் விளையாட்டுப் போட்டிகளையும் நலத்திட்டங்களையும் வழங்க மோடியை அழைத்து வந்துள்ளனர் என்று சொல்ல முடியுமா? பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு கூட நேரில் செல்வதில்லை. கேலோ இந்தியா என்று போட்டியை நடத்துகிறார்கள். கேலோ என்றால் என்ன என்று கேட்டால் ஹிந்தியில் விளையாட்டு என்கிறார்கள். போன முறை கேட்டதற்கு ஹிந்தி தெரியாது போடா என்கிறார்கள். இந்த முறை ஆட்சிக்கு வந்த பிறகு ஹிந்தி தெரியும் வா என்கிறார்கள். எதற்கு இந்த ஏமாற்று வேலை என்று அவர் ஆவேசமாக பேசினார். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.